Hello friends, welcome to Movie Squad. இப்போ நாம ஒரு சூப்பரான fantasy comedy movie தாங்க பார்க்க போகிறோம். நைன்டீன் நைன்டி ஃபோரில் ரிலீஸ் ஆன the mask. இந்த படம் முப்பது வருஷம் முன்னாடி ரிலீஸ் ஆகியிருந்தாலும் கிராஃபிக்ஸில் ஒரு கலக்கு கலக்கி இருப்பாங்க. இந்த படத்தோட மேக்கிங்கே வேற லெவலில் இருக்குங்க. மாஸ்க் படத்தோட ஹீரோ ஜிம் கேரி. இவர் முகத்திலேயே ஆயிரம் எக்ஸ்பிரஷன்ஸை காட்டுவார். இந்த படத்துல இவரை தவிர வேற யார் ஹீரோவா நடிச்சிருந்தாலும் படம் இந்த அளவுக்கு ஹிட் ஆகியிருக்காதுங்க. குழந்தைங்க பெரியவங்கன்னு பாகுபாடு இல்லாம எல்லாருமே விரும்பி பார்க்குற ஒரு படம் தாங்க மாஸ்க். வாங்க மாஸ்க் மேனா ஜிம் கேரி பண்ற அதிரடி அட்டகாசங்களை பார்க்கலாம். இந்த படத்துல ஜிம் கேரியோட பேரு ஸ்டான்லி இப்கிஸ். இவரு ஒரு சின்ன பேங்க்ல கிளர்க்கா வேலை பார்க்குற சாதாரண ஆளு. வர வருமானம் கைக்கும் வாய்க்கும் பத்தலனாலும் எந்த வம்பு தும்புக்கும் போகாத நல்ல மனசுக்காரன். சரி, ஹீரோ இன்ட்ரடக்ஷன் போதும், படத்துக்குள்ள போகலாம் வாங்க. படத்தோட ஸ்டார்டிங்ல எட்ஜ் சிட்டிங்கிற ஒரு ஊரோட பீச்சை காட்டுறாங்க. அங்க கடலுக்கு அடியில ஒரு பழங்காலத்தை சேர்ந்த ஒரு பெட்டி புதைஞ்சு கிடக்கு. அந்த பெட்டியை திறக்கிறதுக்கு ஒரு ஆளு முயற்சி பண்ணிட்டு இருக்கான். அப்ப கடலுக்கு மேல இருக்கிற கப்பல்ல இருந்து ஒரு பெரிய இரும்பு குழாய சங்கிலி கட்டி இறக்கிட்டு இருக்காங்க. தண்ணிக்கடியில இருக்கிற ஆளு அந்த பெட்டியை உடைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது மேல அந்த இரும்பு குழாயோட சங்கிலி கழண்டு அந்த பெரிய இரும்பு குழாய் இந்த ஆளோட மண்டை மேலேயே விழுது. இரும்பு குழாய் பட்டு அந்த பெட்டியும் திறக்குது. அதுல இருந்து ஒரு மாஸ்க் வெளியே வருது. மாய கடவுளான லோகியோட முகமூடி தான் இந்த மாஸ்க். இந்த மாஸ்க் தாங்க ஹீரோவோட வாழ்க்கையே மாத்த போகுது. அடுத்த சீன்லயே நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. அங்க அவன் ஒரு பொண்ணு கிட்ட லைவ் கான்சர்ட்டுக்கு ரெண்டு டிக்கெட் இருக்கு, வரியா நாம போகலாம்னு சொல்றோம். அதுக்கு அந்த பொண்ணு, என் ஃப்ரெண்டு அந்த கான்சர்ட்டுக்கு போகணும்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கா, நீ அந்த டிக்கெட்டை கொடுத்தா நானும் அவளும் போயிட்டு வருவோம்னு சொல்றோம். நமக்கு எந்த பொண்ணும் ஒர்க் அவுட் ஆகாது போலன்னு நினைச்சுக்கிட்டு அந்த ரெண்டு டிக்கெட்டையும் அவகிட்டயே கொடுத்துடுறான் ஸ்டான்லி. அப்ப அவனோட ஃப்ரெண்டு வரான். அவன் பேரு சார்லி. என்னடா டிக்கெட்டை கொடுத்து கரெக்ட் பண்ணலாம்னு நினைச்ச, ஆனா அவ அந்த டிக்கெட்டையும் ஆட்டையை போட்டுட்டு உனக்கும் பாய் சொல்லிட்டு போயிட்டாளா, இவெல்லாம் உனக்கு செட் ஆக மாட்டாடான்னு சொல்றான். உடனே நம்ம ஆளு முகம் மாறுது. அதை பார்த்ததும் சார்லி, சரி விடு, கவலைப்படாத, இன்னைக்கு ராத்திரி நாம ஒரு கிளப்புக்கு போறோம், செமையா என்ஜாய் பண்றோம்னு சொல்றோம். சார்லி சொன்ன உடனே பளிச்சுன்னு ஒரு மின்னல் வெட்டுது. பாத்தியா, இனிமே நம்ம வாழ்க்கை பிரகாசமா இருக்க போகுதுன்னு அவன் சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த பேங்குக்குள்ள ஒரு அழகான பொண்ணு உள்ள வரா. இவதான் இந்த படத்தோட ஹீரோயின். அவளோட பேரு டினா. பேங்க் வாசல்ல ஒரு அழகான பொண்ணை பார்த்ததும் ஸ்டான்லியும் சார்லியும் வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்காங்க. சார்லி அந்த பொண்ணு கிட்ட போய், எஸ் என்ன வேணும் உங்களுக்குன்னு கேக்குறான். அவ நியூ அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும்னு சொன்னதும் அவளை ஸ்டான்லி கிட்ட அனுப்புறான் சார்லி. டீனாவை கிட்ட பார்த்ததும் ஸ்டான்லிக்கு கையும் ஓடல காலும் ஓடல, ஏதேதோ கிறுக்குத்தனம்லாம் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்போ டீனா அவளுடைய ஹேண்ட்பேக் எடுத்து டேபிள் மேல வைக்கிறா. அந்த பேக்ல ஒரு கேமரா பிக்ஸ் பண்ணி இருக்கு. உண்மையிலேயே டீனா அக்கௌண்ட் ஓபன் பண்ண வரல, அந்த பேங்க்ல கொள்ளடிக்க ட்ரை பண்ற வில்லனோட ஆளுதான் இவ. அதனாலதான் பேக்ல கேமராவோட அந்த பேங்கை வேவு பார்க்க வந்திருக்கா. ஸ்டான்லி கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டு கேமரா இருக்கிற அந்த பேக்கை அந்த பக்கம் இந்த பக்கம்னு திருப்புறா. இங்க நடக்கிறத அவளுடைய பாஸ் டோரியன் அவன் இடத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கான். டோரியன் ஒரு கிளப்போட இன்சார்ஜா இருக்கான். இவன் ஒரு மோசமான ஆளு. இவனோட ஒரே லட்சியம் அந்த பேங்கை கொள்ளையடிக்கணும். அவனுடைய பாஸ் நிக்கோவை விட பெரிய ஆளாகணும். அதுக்காகத்தான் டீனாவை அந்த பேங்க்குக்கு அனுப்பி வச்சிருக்கான். டீனா எடுத்த வீடியோவை வச்சு அந்த பேங்க்ல எப்படி கொள்ளடிக்கிறதுன்னு டோரியன் அவன் ஆளு கூட பிளான் போட்டுட்டு இருக்கான்.
அன்னைக்கு ராத்திரி ஸ்டான்லி
சார்லி சொன்ன அந்த கிளப்புக்கு போலான்னு பாக்குறான். ஆனா அவன் கெட்ட நேரம் அன்னைக்குன்னு பார்த்து அவனுடைய காரை சர்வீஸ்க்கு விட்டுருக்கான். சரி அங்க போய் காரை எடுக்கலான்னு பார்த்தா அந்த இடத்துல இவனோட காரை பாட் பாட்டா கழட்டி வச்சிருப்பாங்க. அதை பார்த்ததும் யோ நான் ஆயில் சர்வீஸ்க்கு விட்ட வண்டியை என்னையா பண்ணி வச்சிருக்கீங்கன்னு கத்துறான் ஸ்டான்லி. அதுக்கு அந்த ஆளு உங்க வண்டியில எக்கச்சக்கமா ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்றான். ஆனா இப்ப ஒரு பெரிய கிளப்புக்கு போகணும், எப்படியா போறதுன்னு கேக்குறான் ஸ்டான்லி. உடனே அந்த கார் மெக்கானிக் ஒரு டப்பா காரை ஸ்டான்லி கிட்ட கொடுத்து அனுப்புறான். ஸ்டான்லி அந்த காரோட போய் கிளப் வாசல்ல நின்னதும் அங்க இருக்கிற எல்லாருமே சிரிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு வண்டின்னு எடுத்துட்டு வந்திருக்கான் பாருன்னு இவனை கேவலமா பாக்குறாங்க. இவனும் சிரிச்சுக்கிட்டே கார் பார்க்கிங் பண்றவங்க கிட்ட சாவியை கொடுத்து அனுப்புறான். அப்ப அந்த கிளப் வாசல்ல இவனோட ஃப்ரெண்டு சார்லி அங்க இருக்கிற பொண்ணுங்க கிட்ட ஜாலியா பேசிட்டு இருக்கான். ஸ்டான்லி கிட்ட வந்ததும் அவனை அந்த பொண்ணுங்க கிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்றான். ஸ்டான்லி சுத்தி முத்தி பாத்துட்டு இருக்கும் போதே சார்லி அந்த பொண்ணுங்க கூடவே சேர்ந்து ஸ்டான்லியை அங்கேயே விட்டுட்டு கிளப் உள்ள போறான். ஸ்டான்லி உடனே உள்ள போக ட்ரை பண்றான். ஆனா அங்க இருக்கிற ஆளுங்க இவனை குண்டு கட்டா தூக்கி வெளியே கடாசுறாங்க. அப்ப அந்த வழியா வந்த ஒரு காருக்காரன் ஸ்டான்லி மேல தண்ணி அடிச்சிட்டு போறான். கரெக்டா அந்த நேரம் பார்த்து டீனா அங்க வரா. அவ அந்த கிளப்ல தான் பாட்டு பாடுற வேலை செய்யறா. டீனாவை பார்த்ததும் ஸ்டான்லி கிளப்புக்கு உள்ள இருந்து தான் வரேன், சும்மா காத்து வாங்கலன்னு வெளியே வந்தேன்னு சொல்றான். அப்ப பார்த்து இவன் மானத்தை வாங்குற மாதிரி கார் பார்க்கிங் பண்ற ஆளு சார் உங்க வண்டின்னு சாவியை கொடுக்குறான். ஸ்டான்லி இது என்னோட கார் இல்லைன்னு சொன்னதும் அந்த ஆளு சார் நீங்க தான் என்கிட்ட பார்க் பண்ண கொடுத்தீங்கன்னு சொல்றான். ஸ்டான்லி சரி கொடுத்து தொலைன்னு கார் சாவியை வாங்கிட்டு டீனாக்கு பாய் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறான். கொஞ்ச தூரம் போனதும் கார் ஒரு பிரிட்ஜ் மேல போயிட்டு இருக்கும்போது ஓடாம மக்கர் பண்ணுது. ஏற்கனவே கடுப்புல இருக்கிற ஸ்டான்லி கீழே இறங்கி வந்து இது வேறன்னு அந்த காரை எட்டி உதைக்கிறான். அந்த உதைக்கே காரோட பார்ட்ஸ் எல்லாம் தனித்தனியா கீழே விழ ஆரம்பிக்குது. ஒழிஞ்சு போன்னு அந்த காரை அங்கேயே விட்டுட்டு ஸ்டான்லி டென்ஷனை குறைக்கிறதுக்காக அந்த பிரிட்ஜ் மேல நின்னு வேடிக்கை பார்க்கறான். அப்போ ஒரு மின்னல் வெட்டுது. அந்த வெளிச்சத்துல தண்ணிக்குள்ள யாரோ விழுந்து கிடக்குற மாதிரி தெரியுது. ஏய் மிஸ்டர்னு கத்திக்கிட்டே ஸ்டான்லி அவனை காப்பாத்த கீழே இறங்கி போய் பாக்குறான். கிட்ட போய் பார்த்தா அங்க வெறும் குப்பைகள் தான் இருக்கு. அந்த குப்பையோட சேர்ந்து ஒரு முகமூடி இருக்கிறத பாக்குறான். அந்த முகமூடிய கையில எடுத்து மூஞ்சிக்கு நேரா வச்சு பாக்குறான்.
அப்ப பிரிட்ஜி மேல இருந்து போலீஸ்காரங்க குரல் கொடுக்கறாங்க.
ஏய் யாரா அது, நேரத்துக்கு அங்க என்ன பண்றேன்னு கேக்குறாங்க.
உடனே ஸ்டான்லி என்னோட மாஸ்க் கீழே விழுந்துடுச்சு, அதை எடுக்க வந்த ஆபீசர்னு சொல்றான்.
அதுக்கப்புறம் ஸ்டான்லி எதையோ பறி கொடுத்த மாதிரி அவன் வீட்டுக்கு திரும்பி வரும்போது அவனோட ஹவுஸ் மேனேஜர் குறுக்க வந்து இதுதான் வீட்டுக்கு வர நேரமா, உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், கண்ட நேரத்துக்கெல்லாம் வீட்டுக்கு வராதன்னு அந்த லேடி கத்திட்டு இருக்கும் போது ஸ்டான்லி ஈர காலோட வந்திருக்கிறத பார்த்து ஐயோ என்னோட கார்பெட்னு கத்துறா. உடனே ஸ்டான்லி அது வந்துன்னு இழுக்கிறான். என்ன வந்து? ஒண்ணும் இல்ல, அதுதான் உங்ககிட்ட ஒண்ணும் இல்லைன்னு தெரியுமே, போடா இங்க இருந்துன்னு சொல்லிட்டு அந்த லேடி உள்ள போயிடுறா. உனக்கு ஒரு நாள் இருக்குடி வச்சுக்கிறேன்னு ஸ்டான்லி வீட்டுக்குள்ள போனதும் அவனோட நாய் ஓடி வருது. அதோட பேரு மைலோ. இந்த நாய்க்குட்டி தாங்க இந்த படத்தோட செகண்ட் ஹீரோ. அதுக்கப்புறம் ஸ்டான்லி ஏதோ ஒரு யோசனையில இன்ட்ரெஸ்டே இல்லாம டிவில கார்ட்டூன் பார்த்துட்டு இருக்கும்போது வேற சேனலை மாத்துறான். அந்த சேனல்ல ஒரு ஆளு அவர் எழுதியிருக்கிற முகமூடிங்கிற புக்கை பத்தி சொல்லிட்டு இருப்பாரு. அப்ப கரெக்டா மைலோ அந்த முகமூடி கிட்ட போய் அந்த மாஸ்கையே முறைச்சு பாக்குது. ஒரு மாதிரி பயத்தோடவே இருக்கு. அதை பார்த்ததும் ஸ்டான்லி, ஏய் மைலோ, இது ஒண்ணும் இல்ல, இது ஒரு சாதாரண முகமூடி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த மாஸ்க மூஞ்சிக்கிட்டே எடுத்துட்டு போனதும் ஆட்டோமேட்டிக்கா அந்த மாஸ்க் அவன் முகத்தை இழுக்க பாக்குது. ஒரு செகண்ட் பயந்து போற ஸ்டான்லி அந்த மாஸ்க தூரமா வச்சு பாக்குறான்.
அந்த மாஸ்க் அப்படியே ஷைனிங் ஆகுது. சரி, என்னதான் நடக்குது பாப்போம்னு அந்த மாஸ்க் எடுத்து ஸ்டான்லி போடுறான்.
அந்த மாஸ்க அவன் மூஞ்சில வச்சதும் அது அப்படியே பெருசா ஆகி பின்னாடி வரைக்கும் போய் அவன் முகம் ஃபுல்லாவே இறுக்கி பிடிக்குது. உடனே ஸ்டான்லி பயங்கரமா கத்துறான். அதை கட்டுறதுக்குன்னு ட்ரை பண்றான். அவன் கத்துறத பார்த்து மைலோ ஓடி போய் ஒளிஞ்சுக்குது. அதுக்கப்புறம் ஸ்டான்லி அந்த ரூமுக்குள்ள சூறாவளி மாதிரி சுத்துறான். அவ்வளவுதான், சுத்தி முடிச்சதும் ஸ்டான்லி ஆளே மாறி மாஸ்க் மேனா மாறிடுறான். ரொம்ப ஹாட்டா இருக்கு, சம்படி ஹெல்ப் மீன்னு அங்கிருந்து கத்திக்கிட்டே மைக்கேல் ஜாக்சன் மாதிரி டான்ஸ் ஆடிக்கிட்டே ஸ்டைலா வெளியில வரான். அங்க அந்த மேனேஜர் வீட்டுக்கு வெளியே குவைட் பிளீஸ்னு போட்டிருக்கிறத பார்த்துட்டு நம்ம ஆளு அப்படியே ஸ்லோ மோஷன்ல நடந்து வரான். அப்ப அவன் பேக்கெட்ல இருந்து ஒரு அலாரம் டைம் பீஸ் வெளியே வந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கு. இவன் உடனே அவனோட பேக்கெட்ல இருந்து ஒரு பெரிய சுத்தி எடுத்து அந்த கடிகாரத்தை அடிக்கிறான். அந்த சத்தம் கேட்டு வெளியே வந்த ஹவுஸ் மேனேஜர் இவனை பார்த்ததும் பயத்துல கத்துறா. பதிலுக்கு மாஸ்க் மேனும் அவ மேக்கப்போட இருக்கிறத பார்த்துட்டு கத்துறான்.
உடனே அந்த லேடி துப்பாக்கி எடுத்துட்டு வந்து சுட ஆரம்பிக்கிறான்.
ஸ்டான்லி அங்கிருந்து குதிச்சு ஓடி மாடி மேல இருந்து கீழே குதிக்கிறான். அவ்வளவு உயரத்துல இருந்து கீழே குதிச்சதுல ரப்பர் மாதிரி தரையோடு தரையா ஒட்டிக்கிறான் ஸ்டான்லி. அவன் எழுந்து நிக்கும் போது கரெக்டா ஒரு கார்காரன் சத்தமா ஹார்ன் அடிக்கிறான். அப்பா காது கிழியுது, எனக்கே ஹார்னா, இர்ரா வரேன் இர்ரா வரேன்னு அவன் பேக்கெட்ல இருந்து ஒரு சின்ன ஹார்ன் எடுத்து அடிக்கிறான். அது திடீர்னு பெருசாயிட்டே பயங்கர சத்தத்தோட ஹார்ன் அடிக்குது. அவ்வளவுதான், காரு கண்ணாடி எல்லாம் காலி, காருக்காரனோட தலைமுடி எல்லாம் நட்டுக்குச்சு. யாரா இவன்னு அந்த ஆளு குழப்பத்தோட பாக்குறான். ஸ்டான்லி அங்கிருந்து நகர்ந்து போறான். அவன் ஒரு மார்க்கமா இருக்கிறத பார்த்துட்டு ஒரு ரவுடி கும்பல் அவனை பத்தி தெரியாம அவன்கிட்ட வம்பு இழுக்க வராங்க. பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஸ்டான்லி ஒரு ஆளோட ஜட்டியை இழுத்து அவன் மூஞ்சிலேயே மாட்டி விடுறான். அவன் கத்தும் போதே ஸ்டான்லி அங்கிருந்து ஓடி போய் கொஞ்ச தூரத்திலேயே மேஜிக் மேன் கெட்டப்ல இவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். வாங்க செல்லங்களா, உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கேன், நான் இப்ப உங்களுக்கு ஒண்ணு காட்ட போறேன், கிட்ட வாங்க அப்படின்னு ஸ்டான்லி சொன்னதும் அந்த ஆளுங்க மெய் மறந்து கிட்ட வந்து பாக்குறாங்க. உடனே ஸ்டான்லி பலூன்ல ஒட்டகச்சிவிங்கி செஞ்சு கொடுக்கறான். அடுத்ததா அந்த தடியாளுக்கு ஒரு நாய்க்குட்டிய செஞ்சு கொடுக்கறான். ஆனா அந்த நாய்க்குட்டி பலூன் உடனே உடைஞ்சிடுது. பாத்தியா, அந்த நாய்க்குட்டிக்கே உன்னை பிடிக்கல, சரி உனக்கு வேற ஒண்ணு வச்சிருக்கேன் இப்ப பாருன்னு கருப்பு கலர் பலூனை எடுத்து என்னென்னவோ பண்றான். பார்த்தா அது ஒரு மிஷின் கன். அதை வச்சு அந்த கும்பலை சுட்டு தெரிச்சு ஓட விடுறான். நான் தான்டா சூப்பர் ஹீரோ, இனி என்னெல்லாம் பண்ண போறேன்னு பாருங்க. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான வேலை இருக்கு, வாங்க போகலாம். அங்கிருந்து மாஸ்க் மேன் அவனோட கார் சர்வீஸ் சென்டருக்கு போறான். அங்க இருக்கிற ரெண்டு பேரும் யாரா இவன் என்ன பண்றான்னு தகிச்சு போய் பார்த்துட்டு இருக்கும் போது அவங்க ரெண்டு பேரையும் அந்த கார் சர்வீஸ் சென்டரையும் ஒரு வழி பண்ணிடுறான் ஸ்டான்லி. மறுநாள் காலையில
ஸ்டான்லி தூங்கி எழுந்ததும் அவன் மூஞ்ச தொட்டு பார்த்துக்கிட்டே ஓடி போய் கண்ணாடியை பாக்குறான். பார்த்தா நார்மலா இருக்கான். பக்கத்துல அந்த மாஸ்கும் இருக்குது. எல்லாம் கனவான்னு அவனுக்குள்ளே சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது காலிங் பெல் சத்தம் கேக்குது. வெளியே வந்திருக்கிறது ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர். அவரு ஸ்டான்லி கிட்ட விசாரிக்க வந்திருப்பாரு. ராத்திரி நீ எங்க இருந்த? யாரு? நானா? நான் இங்கதான் இருந்தேன். என்னது, இங்கதான் இருந்தியா? பக்கத்து வீட்டுல வித்தியாசமான உருவத்துல ஒரு ஆளு வந்திருக்கான். உன் வீட்டுக்கு வெளியே துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. இதெல்லாம் தெரியாம நீ என்ன பண்ணிட்டு இருக்க? எனது துப்பாக்கி சத்தமா? சாரி ஆபீசர், எனக்கு காது கொஞ்சம் சரியா கேட்காது. உண்மையாவா? என்ன சொல்ற நீ? பாத்தீங்களா, இப்ப கூட நீங்க சொல்றது எனக்கு சரியா கேட்கலன்னு சொல்லி சமாளிக்கிறான் ஸ்டான்லி. ஒரு வழியா அந்த போலீஸ் ஆபீசர் அங்கிருந்து போன பிறகுதான் ஸ்டான்லிக்கு புரியுது நடந்ததெல்லாம் கனவு கிடையாதுன்னு. லேட் ஆயிடுச்சுன்னு அவசர அவசரமா வேலைக்கு போறான். அங்க இவனை பாக்குறதுக்காக ஒரு லேடி பிரஸ் ரிப்போர்ட்டர் வரா. அவளோட பேரு பெக்கி.
உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு சொல்றா. என்கிட்டயா? என்கிட்ட என்ன கேட்கணும்? உங்க கார் சர்வீஸ் சென்டர்ல நடந்த சம்பவத்தை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அதை பத்தி தான் கேட்க வந்திருக்கேன். ஏன்னா நீங்க தான் அங்க ரெகுலர் கஸ்டமர். என்னது, நானா? என்கிட்ட காரே கிடையாதுன்னு சொல்றான் ஸ்டான்லி. உங்ககிட்ட அறுபத்தொன்பதாம் வருஷ மாடல் கார் இருக்குல்ல? ஓ அதுவா? ஆமா, நான் மறந்தே போயிட்டேன். சரி சொல்லுங்க, உங்களுக்கு என்ன தெரியணும்னு கேட்கும் போதே ஸ்டான்லிக்கு ஞாபகம் வருது, பெக்கிய எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்குன்னு. அவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே அறிமுகமானவங்க. அதுக்கப்புறம் பெக்கி அவளோட பர்சனல் நம்பரை ஸ்டான்லி கிட்ட கொடுத்து எதுவா இருந்தாலும் போன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போறா. அதுக்கு அடுத்த சீன்ல வில்லன் டோரியனை ரெண்டு பேர் இழுத்துட்டு போய் அவனோட பாஸ் நிக்கோ முன்னாடி படுக்க வைக்கிறாங்க. அந்த ஆளு டோரியன் வாயில கோல்ஃப் பந்தை வச்சு விளையாடுறான்.
என் கிளப்ல எனக்கு தெரியாம நிறைய வேலைகளை பண்றியாம, எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? ஒழுங்கா எல்லாத்தையும் மூட்டை கட்டி வை, இல்ல உன்னை தொலைச்சிடுவேன்னு துப்பாக்கி முனையில மிரட்டுறான் டோரியனோட பாஸ் நிக்கோ. அன்னைக்கு ராத்திரி ஸ்டான்லி கனவுல டீனா வரா. நம்பாலு ஸ்டைலா சிகரெட்டை பிடிச்சிட்டு இருக்கான். அப்ப லேட்டஸ்ட் மாடல் காரோட ஒரு ஆள் வந்து சார் உங்க கார்னு சாவியை நீட்டுறான். ஸ்டான்லி வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு டீனாவை கிட்ட இழுத்து கிஸ் பண்ண ட்ரை பண்றான். அப்ப கரெக்டா மைலோ ஸ்டான்லியோட காதை நக்குது. அடச்சே மைலோ, அருமையான கனவை கலைச்சிட்டியேன்னு மைலோவை திட்டிக்கிட்டே எழுந்து பக்கத்துல பேப்பர் கட்டிங்ல இருக்கிற டீனாவோட போட்டோவை பாக்குறான். இவ நமக்கு கிடைக்க மாட்டான்னு நினைச்சுக்கிட்டு அந்த பேப்பரை மடிச்சு பேக்கெட்ல வச்சிடுறான். அதுக்கப்புறம் அந்த மாஸ்க் எடுத்து பாக்குறான். இனி உன்னை தொட மாட்டேன்னு அதையும் தூக்கி தூர போடுறான். போட்ட உடனே அவனுக்கு டீனா மேல இருக்கிற ஆசை ஞாபகம் வருது. உடனே பாஞ்சு போய் அந்த மாஸ்கை எடுத்து போட்டுக்கிட்டு மறுபடியும் மாஸ்க் மேனா வர்றான். நேரா பாத்ரூமுக்கு போய் பல்ல விளக்கி முடியில்லாத அந்த மண்டையில ஏர் டிரையரை போட்டு அடுத்ததா தாடியே இல்லாத மூஞ்சியில ஷேவிங்க பண்ணிட்டு அம்சமா ரெடி ஆகுறான். வாவ், நீ அழகண்டா, உன்னை அடிச்சுக்க ஆளே கிடையாது. சரி வா நம்ம வேலையை பார்ப்போம்னு டீனாவை பாக்குறதுக்காக அங்கிருந்து கிளம்புறான் ஸ்டான்லி. அதே சமயம் டோரியனோட ஆளுங்க பேங்கை கொள்ளடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கதவை கட் பண்ண ட்ரை பண்ணும்போது திடீர்னு அந்த இடத்துல சூறாவளி புயல் மாதிரி நம்ம ஆளு மாஸ்க் மேன் பண மூட்டைகளோட வந்து சாரி ப்ரோ நீங்க ரொம்ப லேட்னு சொல்லிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகுறான். அப்ப அங்க வர போலீஸ் டோரியனோட ஆளுங்களை சுத்தி வளைக்கிறாங்க. அதுல இருந்து ரெண்டு பேர் மட்டும் தப்பிச்சிடுறாங்க. அடுத்த சீன்லயே நம்ம ஆளு ஒரு நீளமான கார்ல அந்த கிளப்புக்கு போறான். அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆய் சொல்லிக்கிட்டு கிளப் வாசல் கிட்ட போறான். அங்க ஏற்கனவே இவனை துரத்துன ஆளு நிக்கிறான். சார் உங்க பேரு லிஸ்ட்ல இல்லையேன்னு சொல்றான். இல்லையா இப்ப இருக்குதா பாருன்னு கத்தைய பணத்தை காட்டி அதை அப்படியே அங்கேயே வீசிட்டு உள்ள போறான். உள்ள போனா இவளோட ஆளு டீனா கிளாமரா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கா. அவளை பார்த்ததும் நம்ம ஆளுக்கு கண்ணு மொழியெல்லாம் வெளியே வந்து நாக்கு முழ நீளத்துக்கு வெளியே வந்து தொங்குது. டீனாவோட டான்ஸ் மூவ்மெண்ட்டை பார்த்து இவனுக்கு இங்க ஹார்ட்டே வெளியே வந்து துடிக்குது.
பார்த்ததும்
அதுக்கப்புறம் பொறுத்தது போதும்னு இவனும் களத்துல குதி டீனா கூட டான்ஸ் ஆடுறான். அவளையும் பம்பர மாதிரி சுத்தி சுத்தி ஆட விடுறான். அவன் ஆடிக்கிட்டு இருக்கும் போதே போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்ச ரெண்டு பேர் டோரியனை தேடி அங்க வராங்க. நம்ம போட்டு வச்ச பிளானை எல்லாம் ஒரு ஆள் சொதப்பிட்டான், அவனால நம்ம ஆளுங்க வேற போலீஸ்ல மாட்டிக்கிட்டாங்கன்னு சொல்றான். உடனே யாரா அவன் எங்க இருக்கான்னு டோரியன் கோவமா கேக்குறான். அப்ப திரும்பி பாக்குற ஒரு ஆளு, தல அவன் இங்கதான் இருக்கான், அதோ டீனா கூட டான்ஸ் ஆடிட்டு இருக்கான் பாருன்னு சொல்றான். நம்ம பணத்தை எல்லாம் ஆட்டைய போட்டது இதோ இவன் தான், இவனே தான் சொல்றான்.
அதை கேட்டதும் டோரியன் துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு
அவன் ஆளுங்களோட மாஸ்க் மேன் கிட்ட போறான். நீ உயிர் பிழைக்கணும்னா நீ திருடின பணத்தை எல்லாம் எங்க வச்சிருக்குன்னு சொல்லு, ஒரு பைசா பாக்கி இல்லாம என்கிட்ட வந்து சேரணும்னு சொல்றான் டோரியன். அதுக்கு உடனே நம்ம ஆளு அதுக்கு கொஞ்சம் இதுக்கு கொஞ்சம் உன் பேர்ல ட்ரஸ்ட் ஆரம்பிச்சது, அந்த வரி இந்த வரின்னு எல்லாம் போக கையில ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றான். டேய் இவன் வேலைக்கு ஆக மாட்டான், சுடுறா அவனை. ஆ இந்தா இங்கே சுடு, லெப்ட்ல சுடு, ரைட்ல சுடுன்னு மாஸ்க் மேன் அசால்ட்டா அந்த துப்பாக்கி குண்டுல இருந்து தப்பிக்கிறான். அப்ப போலீஸ் அந்த கிளப்புக்கு வந்து டோரியனை சுத்தி வளைக்கிறாங்க. அப்ப அந்த இன்ஸ்பெக்டர், இங்க பாரு, பேங்க கொள்ளையடிச்சது உங்க ஆளுங்க தான் எனக்கு நல்லா தெரியும், அதுல ஒருத்தன் வித்தியாசமா பச்சை கலர்ல இருந்தான்னு அந்த இன்ஸ்பெக்டர் சொல்றான். சார் நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா பேங்கை கொள்ளையடிச்சது நாங்க கிடையாது, அந்த முகமூடி மனுஷன் தான் டோரியன் சொல்றான். அப்ப அந்த இடத்துல ஒரு துண்டு டை கிடைக்குது. அது ஸ்டான்லியோடது தான் இன்ஸ்பெக்டருக்கு நல்லாவே தெரியும். அவரு நேரா ஸ்டான்லி வீட்டுக்கு விசாரிக்க வராரு. அப்ப வீட்டுக்குள்ள ஸ்டான்லி மாஸ்க ஒளிச்சு வைக்கிறதுக்காக ஸ்டோர் ரூம் கதவை திறக்கிறான். அந்த கதவை திறந்ததும் அந்த ரூமுக்குள்ள இருந்து வழிய வழிய பணம் கீழே கொட்டுது. அந்த நேரம் பார்த்து இன்ஸ்பெக்டர் வெளியே இருந்து கதவை தட்டிக்கிட்டே இருக்காரு. உடனே ஸ்டான்லி பணத்தை எல்லாம் ரூமுக்குள்ள தள்ளி கதவை சாத்துறான். ஸ்டான்லி நீ உள்ளதான் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும், நீ வெளியே வரியா இல்ல நான் கதவை உடைச்சுக்கிட்டு உள்ள வரட்டுமான்னு கத்திக்கிட்டே இருக்காரு இன்ஸ்பெக்டர். ஸ்டான்லியும் இதோ வந்துட்டேன்னு கொஞ்ச நேரம் கழிச்சு கதவை திறக்கிறான். சொல்லுங்க சார் என்ன விஷயம்னு ஸ்டான்லி கேட்டதும், பேங்க்ல கொள்ளையடிச்சவனோட டை இது, இதே மாதிரி ஒரு டை உங்ககிட்டயும் இருக்குல்ல, எங்க அது, அதை வந்து காட்டுன்னு சொல்றாரு. டையா? டை பைஜாமா ரெண்டுமே காணாம போயிடுச்சுன்னு பொய் சொல்லி சமாளிக்கிறான் ஸ்டான்லி. அவன் பேசிட்டு இருக்கும் போதே ஒரு பக்கம் மயில வேற மூடி இருக்கிற கதவை பிராண்டிக்கிட்டே இருக்கு. பாக்குறதுக்கு பைத்தியக்கார மாதிரி இருக்கும். இவன் எங்க பேங்க்ல கொள்ளையடிச்சிருக்க போறான்னு இன்ஸ்பெக்டர் ஸ்டேஷனுக்கு போய் பேங்க்ல கொள்ளையடிச்ச வீடியோவை போட்டு பாக்குறான். அந்த வீடியோவை பார்த்துட்டு இவனை பார்த்தா மனுஷன மாதிரியே தெரியலையே, காத்து மாதிரி பறந்து போறான், இவனை எப்படி பிடிக்கிறதுன்னு தெரியாம குழம்பிட்டு இருக்காரு. சரி, பேங்க்ல வேலை செய்யற எல்லாரோட கைரேகைகளையும் செக் பண்ண சொல்றான் அவன் ஆளுங்க கிட்ட. அப்ப அவனுக்கு ஒரு குளூ கிடைக்குது. பேங்க்ல இருக்கிற பணக்கட்டுல ஸ்டான்லியோட கைரேகை கிடைக்குது. ஸ்டான்லியோட வீட்டுல இருந்து இன்ஸ்பெக்டர் போனதும் அதே சமயம் டோரியன் அவன் ஆளுங்க எல்லார்கிட்டையும் அந்த முகமுடி மனுஷனை யார் பிடிச்சு கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு ஐம்பதாயிரம் டாலர் தரேன், அவன் எங்க இருந்தாலும் அவனை தேடி கண்டுபிடிங்க, நாளைக்குள்ள அவன் எனக்கு இங்க வந்தாகணும்னு.
சொல்றான்.
அதுக்கப்புறம் டீனாவை கூப்பிட்டு உனக்கு முகமுடி மனிதன் எங்க இருக்கான்னு தெரியுமான்னு கேட்கறான். அதுக்கு டீனா அவன் யாருன்னே தெரியாதுன்னு சொல்றான். அவன் யாருன்னே தெரியாம தான் அவன் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடுனியா, தெரியாத ஆளுக்கு எப்படி நீ முத்தம் கொடுத்த, நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்றான்.
சொல்றான்.
மறுநாள் ஸ்டான்லி வேலைக்கு கிளம்பி போறான். அங்க பேங்க்ல பணம் திருடு போனதால ஒரே பரபரப்பா இருக்கு. அப்ப ஸ்டான்லியே பாக்குறதுக்கு டீனா அங்க வரா. அவளை பார்த்ததும் வா நாம தனியா போய் பேசலாம்னு அவளை தனியா கூட்டிட்டு போறான் ஸ்டான்லி. அப்ப டீனா, நேத்து என் கிளப்புக்கு முகமூடி போட்ட ஒரு ஆள் வந்து என் கூட டான்ஸ் ஆடுனான், அவன் ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடுனான், எனக்கு அவனை மறுபடியும் பார்க்கணும் போல இருக்கு, அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு நீ ஹெல்ப் பண்றியான்னு கேக்குறா. உடனே நம்ம ஆளு அவனா, அவன் என் ஃப்ரெண்டு தான், அவனுக்கு டான்ஸ் ஆட கத்து கொடுத்ததே நான் தான் பீலா விடுறான். உடனே டீனா அவனை எப்படியாவது நாளைக்கு பார்க்குக்கு வர சொல்லுன்னு சொல்றான். அதே சமயம் ஸ்டான்லியோட கைரேகை கிடைச்சதால இன்ஸ்பெக்டருக்கு ஸ்டான்லி மேல டவுட் வந்து அவன் எங்க போனாலும் அவனை ஃபாலோ பண்றாரு.
சமயம்
அன்னைக்கு ராத்திரி டீனாவை பாக்குறதுக்காக ஸ்டான்லி பார்க்குக்கு போறான். அங்கேயும் இன்ஸ்பெக்டர் அவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறான். ஸ்டான்லி பார்க்குல டீனாவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அவன் கையில ஒரு பெட்டி இருக்கு. அந்த பெட்டியில தான் மாஸ்க் வச்சிருக்கான். டீனா அங்க வந்ததும் உன் ஃப்ரெண்டு வரலையா, நீ மட்டும் வந்திருக்கேன்னு கேட்க, அவன் கண்டிப்பா வருவான், நானும் அவன் வந்துட்டானான்னு பாக்குறதுக்காக தான் வந்தேன்னு சொல்றான் ஸ்டான்லி.
கேக்குறா.
அதுக்கப்புறம் சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி திரும்பவும் மாஸ்க் மேனா வரான். ஹலோ டீனா, உனக்காகவே ஓடி வந்திருக்கேன், நீ பார்க்க ரொம்பவே அழகா இருக்க, உன்னை பார்க்கும் போதே என் மூச்சு நின்றுடும் போல இருக்கு அப்படின்னு ரொமான்டிக்கா டைலாக்க அவுத்து விடுறான். அதுக்கப்புறம் சிகரெட் புகையில ஹார்ட்டை விட்டு அதுல அம்பும் விடுறான். மாஸ்க் மேன் லவ் மூட்ல இருக்கும்போது மறைஞ்சிருக்கிற இன்ஸ்பெக்டர் மாஸ்க் மேன் வந்துட்டான், எனக்கு பேக்கப் கொடுங்கன்னு கண்ட்ரோல் ரூமுக்கு தகவல் கொடுக்கறான். அதுக்கப்புறம் ஸ்டான்லியை பிடிக்கிறதுக்காக அவன் கிட்ட போறான். உடனே ஸ்டான்லி ஓடுறதுக்கு பாக்குறான். இன்ஸ்பெக்டர் ஃப்ரீஸ்னு சொன்னதும் உண்மையிலேயே ஃப்ரீஸ் ஆயிடுறான். இன்ஸ்பெக்டர் ஹேண்ட்ஸ் அப்னு சொன்னதும் நான் தான் ஃப்ரீஸ் ஆயிட்டேனேன்னு சொல்றான். சரி சரி கீழே இறங்குன்னு சொன்னதும் பொத்துன்னு கீழே குதிக்கிறான். பேங்க்ல கொள்ளையடிச்ச காரணத்துக்காக உன்னை கைது பண்றோம்னு சொன்னதும் நான் தெரியாம பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கன்னு கெஞ்சிரா மாதிரி நடிக்கிறான். உடனே இன்ஸ்பெக்டர் அது என் வேலை கிடையாதுன்னு அவன் கையில விலங்க மாட்டி விடுறாரு. அதுக்கப்புறம் ஸ்டான்லியோட பேண்ட் பாக்கெட்ல செக் பண்றான். பலூன், பொம்மை, கண்ணாடின்னு அவன் பாக்கெட்ல இருந்து விதவிதமான பொருட்கள் வந்துட்டே இருக்கு. அப்ப ரைட் சைட்ல அவன் பாக்கெட்ல இருந்து ஒரு பெரிய ராக்கெட் லான்ச்சரை எடுக்கிறாங்க.
இதுக்கு
என்கிட்ட லைசன்ஸ் இருக்குன்னு சொல்றான் மாஸ்க் மேன். அதுக்கு அடுத்து இன்னொரு பாக்கெட்ல இருந்து ஒரு போட்டோ பிரேம் வெளியே வருது. அந்த போட்டோல இருக்கிறது யாருன்னு பார்த்தா அது இன்ஸ்பெக்டரோட பொண்டாட்டி. அதை பார்த்ததும் டென்ஷன் ஆன இன்ஸ்பெக்டர், என் பொண்டாட்டி போட்டோவா, டேய் உனக்கு எப்படிடா அவளை தெரியும்னு மாஸ்க் மேன் கிட்ட போய் கேக்குறாரு. அப்ப ஸ்டான்லி கை விலங்க இன்ஸ்பெக்டர் கையிலையும் கூட இருக்கிற கான்ஸ்டபிள் கையிலையும் மாட்டி விட்டுட்டு அவங்க ரெண்டு பேர் கணத்துலயும் பலாறு பலார்னு அரைஞ்சிட்டு அங்கிருந்து எஸ் ஆகுறான். மின்னல் வேகத்துல பார்க் வாசலுக்கு போய் அங்க இருக்கிற கேட்டை இழுத்து மூடி நிறைய கட்டைகளை வச்சு ஆணி அடிச்சுட்டு அது பத்தாதுன்னு பெரிய சங்கிலியால பூட்டு போட்டுட்டு திரும்பி பார்த்தா அவன் கண்ணு மூஞ்சி மொழியெல்லாம் பிதுங்கிட்டு வெளியே வருது. ஏன்னா அவனை பிடிக்கிறதுக்காக நூத்துக்கணக்கான போலீஸ்காரங்க கையில துப்பாக்கியோட நின்னுட்டு இருக்காங்க. உடனே நம்ம ஆளு பாப் சிங்கரா மாறி பாட்டு பாட ஆரம்பிக்கிறான். பாம் சிக்க பாம் சிக்க பாம் சிக்க பாம்னு அவன் பாட பாட முதல்ல ஒரு லேடி போலீஸ் அவன் கூட சேர்ந்து பாட ஆரம்பிக்கிறான். அடுத்தடுத்து அங்க நிக்கிற எல்லா போலீஸும் மாஸ்க் மேன் கூடவே சேர்ந்து பாட்டு பாடிக்கிட்டே டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. பார்க் உள்ள இருந்து ஒரு வழியா தப்பிச்சு வெளியே வந்த இன்ஸ்பெக்டருக்கும் அவன் கூட இருந்த கான்ஸ்டபிளுக்கும் என்ன நடக்குதுன்னே புரியல. எல்லா போலீஸுமே ஒட்டு மொத்தமா ஸ்டான்லி கூட சேர்ந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஸ்டான்லி அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டே அங்கிருந்து மறைவான ஒரு இடத்துக்கு போய் மாஸ்கை கழட்டிட்டு தப்பிச்சு ஓட பாக்குறான். ஆனா இன்ஸ்பெக்டரும் அவர் கூட வந்த போலீஸ்காரங்களும் துப்பாக்கியும் கையுமா ஸ்டான்லியை துரத்த ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து ஸ்டான்லி தப்பிச்சு ஓடும்போது வழியில பெகி அங்க கார்ல வரா. இவனை பார்த்ததும் ஸ்டான்லி ஸ்டான்லின்னு அவனை கூப்பிடுறான். இவனும் அவன் கூட கார்ல ஏறி போறான். பின்னாடியே வந்த போலீஸ்காரங்க தொடர்ந்து இவங்களை துப்பாக்கியால சுடுறாங்க. அங்க இருந்து ஸ்டான்லியை காப்பாத்தி பெக்கி அவ இடத்துக்கு கூட்டிட்டு போறா. ஸ்டான்லி கையில மாஸ்க் இருக்கிறத பார்த்துட்டு எனக்கு எல்லாம் தெரியும் ஸ்டான்லி, எதுவா இருந்தாலும் மறைக்காம என்கிட்ட சொல்லுன்னு சொல்றா. உடனே ஸ்டான்லி எனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, நானா எதுவும் செய்யல, கண்டிப்பா நான் எதுவும் செய்யலன்னு டென்ஷன் ஆகுறான். அதுக்கு பெக்கி சரி சரி நீ டென்ஷன் ஆகாதன்னு சொல்லிட்டு இருக்கும் போது டோரியனும் அவன் ஆளுங்களும் அங்க வராங்க. எவ்வளவு நேரம் தான் உங்களுக்காக வெயிட் பண்றதுன்னு சொல்லிக்கிட்டு அவன் கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு மாஸ்க அவன் கையில கொடுக்கறா. அதை பார்த்ததும் ஸ்டான்லி, பெக்கி நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு கேக்குறான். சாரி ஸ்டான்லி, நீ நல்லவன் தான், ஆனா எனக்கு பணம் தேவைப்படுது, அதனாலதான் உன்னை மாட்டி விட்டுட்டேன்னு சொல்றான். அதுக்கு அடுத்து டோரியனோட ஆளுங்க ஸ்டான்லிய தலைகீழ தொங்க விடுறாங்க. டேய் என்னை விடுங்கடான்னு ஸ்டான்லி கத்துறான். உடனே டோரியன் இந்த மாஸ்க் எப்படி வேலை செய்யணும்னு சொல்லு, உன்னை உயிரோட விட்டுடுறேன்னு சொல்றான். அது எப்படி வேலை செய்யுதுன்னு எனக்கு தெரியாது, அது தானாதான் வேலை செய்யும்னு சொல்றான். அவன் சொன்னதை கேட்டதும் டோரியன் அந்த மாஸ்கை எடுத்து போடுறான். உடனே அந்த இடத்துல பளிச்சுன்னு மின்னல் வெட்டுது. மாஸ்க போட்டதும் டோரியன் பயங்கரமான ஆளா மாறிடுறான். அதுக்கப்புறம் ஸ்டான்லி கிட்ட கொள்ளையடிச்ச பணத்தை எங்க வச்சிருக்கன்னு கேக்குறான். ஸ்டான்லி வீட்டுல மறைச்சு வச்சிருக்கிறத சொன்னதும் கார்ல அவனை தூக்கி போட்டுக்கிட்டு ஸ்டான்லியோட ஆளுங்க ரெண்டு பேர் ஸ்டான்லி வீட்டுக்குள்ள போறாங்க. அந்த ரெண்டு ஆளுங்களும் ஸ்டான்லி வீட்டுக்கு போய் கதவை டமால்னு திறந்ததும் மைலோ பயந்து போய் ஓடி ஒளிஞ்சுக்குது. அந்த ரெண்டு பேரும் அங்க இருந்த பணத்தை எல்லாம் மூட்டையா கட்டிட்டு இருக்கும்போது மைலோ ஜன்னல் கிட்ட இருந்து இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கு. அது டக்குன்னு ரோட் சைடு பார்க்கும்போது ரோட்ல நிக்கிற கார்ல ஸ்டான்லியை கட்டி போட்டு இருக்கிறத பாக்குது. உடனே மைலோ கீழே இறங்கி ஓடி போய் கார் கிட்ட போய் நின்னுட்டு இருக்கு. மேல இருந்து அந்த ஆளுங்க பணத்தோட வந்ததும் ஸ்டான்லியோட கார் அங்க இருந்து கிளம்புது. மைலோவும் விடாம பின்னாடியே அந்த காரை துரத்துது. ஸ்டான்லிய தூக்கிட்டு போன கார் நேரா போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல போய் நிக்குது. அங்க இன்ஸ்பெக்டர் வெளியே நின்னுட்டு இருக்கும் போது ஸ்டான்லியை தூக்கி வெளியே போட்டுட்டு அவன் பக்கத்துல ஒரு டம்மி மாஸ்கையும் போட்டுட்டு போறாங்க. உடனே இன்ஸ்பெக்டர் ஸ்டான்லி அரெஸ்ட் பண்ணி லாக்அப்ல போடுறாரு. கார் பின்னாடியே ஓடி வந்த மைலோ அந்த போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்திலேயே ஸ்டான்லிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. மைலோவோட சத்தம் கேட்டு ஸ்டான்லியும் ஜன்னல் வழியா அதுகிட்ட பேசுறான். மறுநாள் காலையில ஸ்டான்லியை பாக்குறதுக்காக டீனா அங்க வரா. ஸ்டான்லியை பார்த்து நீ தான் அந்த மாஸ்கான்னு கேட்க, ஆமா அது நான் தான் ஸ்டான்லி சொல்றான். டோரியன் அந்த மாஸ்கை வச்சு மேயர் கலந்துக்க போற கிளப் மீட்டிங்ல ஏதோ பெருசா பண்ண போறான். அந்த மாஸ்க் எப்படி வேலை செய்யும்னு கேக்குறா. அதுக்கு ஸ்டான்லி அந்த மாஸ்க போட்ட உடனே நம்ம மனசுக்குள்ள நினைக்கிறது எல்லாம் நடக்கும். நான் உனக்காக தான் அந்த மாஸ்கையே போட்டேன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். ஆனா டோரியன் மாதிரியான மோசமான ஆளுங்க என்ன நினைப்பாங்கன்னு தெரியல, நீ எதுக்கும் அவங்க கிட்ட ஜாக்கிரதையா இருன்னு சொல்றான். சரி, நான் அவங்க கிட்ட இருந்து விலகியே இருக்கேன்னு சொல்லிட்டு டீனா அங்கிருந்து கிளம்பி வெளியே போகும்போது வில்லனோட ஆளுங்க அவளை துரத்த ஆரம்பிக்கிறாங்க. டீனா கத்துற சத்தம் கேட்டு ஸ்டான்லி அங்க இருக்கிற போலீஸ் கிட்ட காப்பாத்த சொல்றான். ஆனா அந்த ஆளு காதுலயே விழாத மாதிரி கண்டுக்கவே மாட்டான். இப்ப என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஸ்டான்லிக்கு வெளியே மைலோ இருக்கிறது ஞாபகம் வரும். உடனே ஜன்னல் வழியா மைலோ மைலோன்னு கத்துறான். அவன் குரலை கேட்டதும் மைலோ அந்த ஜன்னல் கிட்ட ஓடி வருது. அப்ப ஸ்டான்லி ஜம்ப் ஜம்ப் பண்ணு, எப்படியாவது என் கிட்ட வா, ட்ரை பண்ணுன்னு சொல்றான். ஸ்டான்லி சொல்ல சொல்ல மைலோ ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்ப ஒரு தடவை கரெக்டா மைலோவை பிடிச்சு தூக்கிடுறான் ஸ்டான்லி. மைலோ லாக்அப் உள்ள வந்ததும் தூங்கிட்டு இருக்கிற போலீஸ் கிட்ட இருந்து சாவியை எடுத்துட்டு வர சொல்றான். அதுவும் நைஸா அந்த சாவியை சுட்டுன்னு வந்து தருது. சாவி கிடைச்சதும் லாக்கப்பை திறந்து வெளியே வந்த ஸ்டான்லி அங்க தூங்கிட்டு இருக்கிற போலீஸை அடிச்சு தாக்கிட்டு அவங்க கிட்ட இருந்து துப்பாக்கி எடுத்துக்கிட்டு வெளியே வரான். அதே சமயம் டோரியன் டீனாவை கார்ல ஏத்திக்கிட்டு மேயர் கலந்துக்க போற மீட்டிங் நடக்கிற இடத்துக்கு போயிட்டு இருக்கான். லாக்கப்ல இருந்து ஸ்டான்லி வெளியே வர்றதுக்கும் இன்ஸ்பெக்டர் உள்ள நுழைறதுக்கும் கரெக்டா இருக்கு. உடனே அவர்கிட்ட துப்பாக்கியை காட்டி, நான் இப்ப வெளியே போயே ஆகணும், எனக்கு விலங்கு மாட்டி கூட்டிட்டு போற மாதிரி இங்கிருந்து வெளியே கூட்டிட்டு போங்கன்னு துப்பாக்கி முனையில அந்த இன்ஸ்பெக்டரை மிரட்டுறான். இன்ஸ்பெக்டரும் வேற வழி இல்லாம அவன் சொல்ற மாதிரியே செய்யறாரு. அப்ப வில்லன் டோரியன் டீனா கிட்ட பார்ட்டிக்கு தயாராயிரு, நானும் ரெடி ஆகுறேன்னு சொல்லிட்டு அந்த மாஸ்க் எடுத்து போட்டுக்கிறான். அங்கிருந்து நேரா மேயர் மட்டும் இல்லாம பல பிரபலங்கள் வந்திருக்கிற இடத்துக்கு போறான். அதே சமயம் ஸ்டான்லி பயங்கர ஸ்பீடா கார்ல அந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்கான். மாஸ்கோட வினோதமா ஒரு ஆளு கிளப்புக்குள்ள வந்ததும் டோரியனோட பாஸ் நிக்கோ யாரா நீன்னு கேக்குறான். நான் தான்டா டோரியன், என்ன ஒழிச்சு கட்ட வந்திருக்குன்னு சொன்னதும் நிக்கோவோட ஆளுங்க கண்டபடி துப்பாக்கியால சுட ஆரம்பிக்கிறான். அதோட நிக்கோவும் டோரியனை பார்த்து சுட்டுக்கிட்டே இருக்கான். ஆனா எவ்வளவு சுட்டாலும் டோரியனுக்கு ஒன்னும் ஆகல. அதோட அவன் உடம்புல பட்ட குண்டுகளை எல்லாம் வாய் வழியா மிஷின் கன் மாதிரி நிக்கோவை பார்த்து சுடுறான். துப்பாக்கி குண்டு பட்டதுல நிக்கோ எகிரி போய் விழுந்து சாகுறான். அதை பார்த்து அங்க இருக்கிற மத்தவங்க எல்லாம் மிரண்டு போயிருக்காங்க. அப்ப டோரியன், லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், நீங்க எல்லாரும் என்னோட கண்ட்ரோல்ல இருக்கீங்கன்னு சொல்லிட்டு உள்ள வந்து டீனாவை கட்டி போட்டுட்டு அவளை சுத்தி ஒரு டைம் பாம்பையும் செட் பண்ணி வைக்கிறான். அப்ப அந்த கிளப் உள்ள துப்பாக்கியோட ஸ்டான்லி உள்ள வந்து மறைஞ்சிட்டு இருக்கான். ஆனா டோரியனோட ஆளு ஒருத்தன் அவன் தலையில துப்பாக்கியை வச்சு ஸ்டான்லி கிட்ட இருந்த துப்பாக்கியையும் பிடுங்கிட்டு அவன் பாஸ் டோரியன் கிட்ட கூட்டிட்டு போறான். இங்க பாருங்க பாஸ், சீஃப் கெஸ்டா யாரு வந்திருக்காங்கன்னு. அதே சமயம் காருக்குள்ள இருந்த மைலோ கார் கதவை திறந்து கிளப்புக்குள்ள ஓடி வருது. அதுக்கடுத்து டோரியன் டீனா கிட்ட போய் இன்னும் சில நிமிஷங்கள்ல சாக போற, உன் கடைசி ஆசை என்னன்னு கேக்குறான். அதுக்கு அவ உன்னை கிஸ் பண்ணணும்னு சொல்றா. எனது கிஸ்ஸா? ஆமா, முகமூடி இல்லாம உன்னோட நிஜ முகத்தோட என்னை கிஸ் பண்ணுன்னு சொல்றா டீனா.
அப்ப டோரியனோட ஆளு, பாஸ் அதுக்கெல்லாம் நேரம் இல்ல, சீக்கிரம் வாங்கன்னு சொல்றான். டேய் இருடா, ஒரு கிஸ் தானே கொடுத்துட்டு வரேன்னு சொல்றான். டோரியன் மாஸ்கை கழட்டிட்டு டீனாவுக்கு மும்முரமா கிஸ் கொடுத்துட்டே இருக்கான். அப்ப டீனா காலால அந்த மாஸ்கை தட்டி விடுறா. அந்த மாஸ்க் பறந்து போகுது. உடனே டோரியன் அதை யாராவது பிடிங்கன்னு கத்துறான். ஆளாளுக்கு அந்த மாஸ்கை பிடிக்க ட்ரை பண்றாங்க. ஆனா கடைசியா மைலோ அந்த மாஸ்கை கரெக்டா கேட்ச் பண்ணுது. அதை பார்த்துட்டு ஸ்டான்லி சூப்பர் மைலோன்னு கத்திக்கிட்டே ஓடி போய் டீனாவை காப்பாத்த ட்ரை பண்றான். ஆனா அதுக்குள்ள அங்க வந்த டோரியன் ஸ்டான்லியை அடிக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் ஸ்டான்லி திடீர்னு வீரம் வந்தவனாட்டம் டோரியனை தாறுமாறா அடிக்க ஆரம்பிக்கிறான். அவ்வளவு அடியும் வாங்கிட்டு டோரியன் திரும்ப எழுந்து ஸ்டான்லியை ஒரு அடி அடிக்கிறான். ஆனா ஸ்டான்லி அதுக்கே சுருண்டு விழுந்துடுறான். அப்ப பாம் வெடிக்கிறதுக்கு இன்னும் ரெண்டு நிமிஷங்கள் தான் இருக்கு. டீனா ஸ்டான்லி ஸ்டான்லின்னு கத்துறா. அதே சமயம் மைலோவை பிடிக்கிறதுக்கு டோரியனோட ஆளு எவ்வளவோ ட்ரை பண்றான். துப்பாக்கியால சுட பாக்குறான். ஆனா மைலோ அவன்கிட்ட மாட்டாம நக்கலா சிரிக்குது. கீழே விழுந்த ஸ்டான்லி மறுபடியும் எழுந்து டோரியன் கூட சண்டை போடுறான். இந்த தடவை டோரியன் மூஞ்சில ஸ்ட்ராங்கா ஒரு குத்து விடுறான். அதுல டோரியன் சுருண்டு போய் விழுறான். அதுக்கப்புறம் ஸ்டான்லி மைலோ கிட்ட இருந்து அந்த மாஸ்கை வாங்கும்போது டோரியனோட ஆளுங்க சரமாரியா சுட ஆரம்பிக்கிறாங்க. பாம் வெடிக்க போற டைம் வேற டிக் டிக்னு குறைஞ்சுக்கிட்டே வருது. அப்ப டேபிளுக்கு அந்த பக்கம் பாஞ்சி போய் வேற ஸ்டான்லி மாஸ்க் மேனா திரும்பி வரான். வந்த உடனே அவன் பாக்கெட்ல இருந்து மொத்தமா நிறைய கன்ஸை எடுக்கிறான். அதை பார்த்து அங்க இருக்கிற ஆளுங்க எல்லாம் அலறி அடிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. ஸ்டான்லி அந்த துப்பாக்கிகளை சுட்டா அது வெறும் டம்மி துப்பாக்கி. அதுல இருந்து பேங்க் பேங்க்னு வெறும் பேப்பர் மட்டும் தான் வருது. அப்ப பாம் வெடிக்கிறதுக்கு இன்னும் அஞ்சே செகண்ட்ஸ் தான் இருக்கு. டீனா ஸ்டான்லின்னு கத்துறா. அடுத்த செகண்டே அந்த இடத்துக்கு போய் அங்க இருந்த பாம் எடுத்து வாயில போட்டு முழுங்குறான் ஸ்டான்லி. அது அவன் வயிற்றுக்குள்ளேயே வெடிச்சதும் புகையும் நெருப்புமா ஏப்பம் விடுறான். சாப்பாடு ரொம்ப சூப்பரா இருக்குன்னு சொல்றான். அப்ப டோரியன் அங்கிருந்து தப்பிக்க பாக்குறான். உடனே ஸ்டான்லி ஒரு பிளஷ் பட்டனை வரைஞ்சி அதை திருப்பி விடுறான். சாதாரண தண்ணியில இறங்கின டோரியன் அதுக்குள்ளவே போயிடுறான். எல்லாம் முடிஞ்ச பிறகு இன்ஸ்பெக்டர் உள்ள வந்து ஸ்டான்லியை அரெஸ்ட் பண்ண வராரு. அப்ப மேயர், யோ போலீஸ், இவ்வளவு நேரம் எங்கயா இருந்த? எங்க எல்லாரையும் காப்பாத்துனது அந்த தம்பி தான், அவனை அரெஸ்ட் பண்ணிடுவியா? அவன் மேல நீ கை வச்ச நீ காலின்னு சொல்ற. வேற வழி இல்லாம இன்ஸ்பெக்டரும் அங்கிருந்து ஸ்டான்லி கிளம்புறத அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டான்லி, டீனா, மைலோ, சார்லி இவங்க எல்லாரும் அங்கிருந்து கார்ல கிளம்பி போறாங்க.
அதுக்காரு.
போற வழியில ஸ்டான்லி அந்த மாஸ்கே வேணாம்னு தண்ணியில தூக்கி போட்டுட்டு டீனா கூட ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். உடனே சார்லி தண்ணிக்குள்ள குதிச்சு அந்த மாஸ்கை எடுக்க ட்ரை பண்றான். ஆனா அதுக்குள்ள மைலோ அந்த மாஸ்க் எடுத்துட்டு வருது. அதோட the mask படமும் ஹாப்பியா முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் பாக்குறதுக்கு செம விஷுவல் ட்ரீட்டா இருக்கும். இது வரைக்கும் the mask படத்தை பார்க்காதவங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அதோட மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் தட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மூவியோட உங்க எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன். Until then bye, thank you.